மூளை அப்படின்னு சொல்லக்கூடிய உடலுடைய மிக முக்கியமான ராஜ உறுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மனிதனுடைய மூளை அப்படிங்கிறது இன்றைக்கு எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறதே இன்னும் அறிவியலுக்கு ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் மூளையை பலப்படுத்த நாம் சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவுகள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மூளையுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் குழந்தைகளுக்கு புத்திசாலித்தனத்தை ஊட்டிவிடவும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற முதல் உணவு வேர்க்கடலை. நம்ம நம்புவோமா வேர்க்கடலையில் இவ்வளவு சக்தி இருக்கான்னு? இரண்டாவது முந்திரி. அடுத்து மூளையை போலவே அமைப்பு இருக்கக்கூடிய பருப்புகளோடு இருக்கக்கூடிய ஒரு உலர்ந்த பழத்துக்கு தான் வால்நட்டுன்னு பேர். நான்காவது கடலை பருப்பு, அவகோடான்னு சொல்லக்கூடிய ஒரு பழம், பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. கருப்பு உளுந்து, பச்சை காய்கறிகள், பச்சை நிறமாக இருக்கக்கூடிய கீரைகள் மட்டுமல்ல, பச்சை நிறமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், முட்டை, கோதுமை. மூளை வளர்ச்சிக்கு பாதாம் மிகச்சிறந்த உணவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அவகோடா பழத்தை தவிர மீதி எல்லாமே நமக்கு சுலபமாக நம்முடைய வீட்டில் நம்முடைய சமையலறையில் கிடைக்கக்கூடிய ஒன்று தான். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் நான் சொன்ன பத்து உணவுகளில் குறைந்தது ஒன்றோ இரண்டோ தினசரி நம்முடைய உணவில் சேர்த்து சாப்பிட முடியுமேயானால் மூளை ஆரோக்கியத்தோடு மூளை சார்ந்த நோய்களோடு அவதிப்படுபவர்களாக இருந்தாலும் கூட அந்த நோயுடைய தீவிரமற்ற ஒரு நிலையில் அதை கொண்டு வந்து ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும்.